கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆராதனையிலும் ஜபத்தோடு பயபக்தியோடு கலந்து கொள்வோம். ஆசிரியர் தினமாக, கல்வியின் நாளாக ஆசரிக்கப்படுகிறது. அறிவிப்பு கொடுக்கும் பொழுது உங்களுக்காக ஒரு ஸ்பெஷல் ப்ரேயர். ஆசிரியர்களாக பணிபுரிபவர்கள் அந்த டைமில் கொஞ்சம் எழுந்திருந்து ஒத்துழைப்பு கொடுக்க அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறோம். ஆசிரியர்களுக்கு என்று சொல்லி சிறப்பான ஒரு ஆராதனை நடைபெறுகிறது. கர்த்தர் உங்களை வழி நடத்தி அருள்வாராக. இந்த நாளிலும் ஆசிரியர் தினமாக ஆசரிக்கப்படுகிற, ஆசிரியர் ஞாயிறாக ஆசரிக்கிற தினம் 5ஆம் தேதி ஆசிரியர் தினம். இன்றைய தினம் ஆசிரியர் ஞாயிறாக ஆசரிக்கிறோம். கலந்து கொள்ள அந்த டைமில் கொஞ்சம் எழுந்திருப்பீங்களா? ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள் எல்லாருமே எழுந்து நின்று உங்களுக்காக ஒரு சிறப்பு ஜெபம் ஏறெடுக்கப்படும். கலந்து கொள்ள உங்களை அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறோம். ஜெபத்தோடு கலந்து கொள்வோம். உங்களுடைய செல்போன் எல்லாமே சுவிட்ச் ஆஃப் பண்ணி இல்லைன்னா சைலண்ட் மோடில் போட்டுக்கொள்ள உங்களை அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறோம்.
ஜெபம் செய்வோமாக. கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று அவர்கள் எனக்கு சொன்னபோது நான் மகிழ்ச்சியாக இருந்தேன். பரிசுத்தமுள்ள எங்கள் பரம தகப்பனே, ஆண்டவர்களுக்கு கிருபையாய் தந்திருக்கிற மன மகிழ்ச்சி நாளுக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இன்றைக்கு கர்த்தருடைய பாதத்தில் கூடி வந்து ஆண்டவரை தொழுது கொள்ளத்தக்கதாக கர்த்தர் தந்த இந்த வாய்ப்புக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய திரு பிரசன்னத்தை, உம்முடைய வழிநடத்தலை, உம்முடைய ஆசீர்வாதத்தை நாடி நிற்கிறோம். ஆண்டவருடைய கரம் இங்கு செயலாற்றட்டும். பரிசுத்த ஆவியானவர் தாமே இடைப்பட்டு ஒவ்வொரு அசைவிலும் வழி நடத்துகிறார். கூடி வருகிற உம்முடைய மக்களுக்கு ஆண்டவரே இந்த ஆராதனையின் ஆசீர்வாதம் மிகுதியாக இருக்கத்தக்கதாக கர்த்தரின் கரம் அப்படியே செயலாற்றட்டும். உடைய நாமம் மகிமைப்படட்டும். எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.
நாம் யாவரும் எழுந்து நின்று தேவனுடைய நாமம் மகிமைப்படவும் இந்த திருவிருந்து ஆராதனைக்கு ஆரம்பமாகி கீதங்களுக்கு கீர்த்தனைகளும் 33, ஆராதனை கீதங்கள் 420 நாம் பாடுவோம். கீதங்களுக்கு கீர்த்தனைகள் 33, ஆராதனை கீதங்கள் 420. மா மாட்சி கர்த்தர்.
ஜெபம் செய்வோமாக. எல்லா இருதயங்களையும் எல்லா விருப்பங்களையும் எல்லா ரகசியங்களையும் அறிந்திருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனாய், நாங்கள் தேவரிடத்தில் பரிபூர்ணமாய் அன்பு கூறவும் உமது பரிசுத்த நாமத்தை உத்தமமாய் மகிமைப்படுத்தவும் எங்கள் கர்த்தராகிய கிறிஸ்துவ நிமித்தம் உமது பரிசுத்த ஆவியின் ஏவுதலால் எங்கள் இருதயத்தின் சிந்தனைகளை சுத்தம் பண்ணியருளும். தேவன் திருவுளம் பற்றி சொல்லிய வார்த்தைகளாவன, உன் தேவனாகிய கர்த்தர் நானே, என்னை அன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம். மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியின் கீழ் தண்ணீரிலும் உண்டாயிருக்கிறவர்களுக்கு ஒப்பான ஒரு சொரூபத்தை ஆகிலும் யாதொரு விக்கிரகத்தை ஆகிலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம். நீ அவைகளை நமஸ்கரிக்கவும் சேவிக்கவும் வேண்டாம்.
உன் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை வீணிலே வழங்காதிருப்பாயாக. கர்த்தர் தம்முடைய நாமத்தை வீணிலே வழங்குகிறவனை தண்டியாமல் விடார். ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க நினைப்பாயாக. 6 நாளும் நீ வேலை செய்து உன் கிரியைகளெல்லாம் நடப்பிப்பாயாக. 7ஆம் நாளோ உன் தேவனாகிய கர்த்தருடைய ஓய்வு நாள். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கிற தேசத்தில் உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக. கொலை செய்யாதிருப்பாயாக. விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக. களவு செய்யாதிருப்பாயாக. பிறனுக்கு விரோதமாக பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக. பிறனுடைய யாதொன்றையும் இச்சையாதிருப்பாயாக.
எங்களுக்கு கற்றுக் கொடுக்கும் கருணை நிறைந்த கர்த்தாவே, உலக அலுவல்கள் மத்தியிலும் உம் பாதம் அமர்ந்திருந்து நலமானதை கற்றுக்கொண்டு நன்மை செய்து நற்குணமுள்ளவர்களாய் வாழ்ந்து நறுமணம் வீச கிருபை செய்யும். நீர் எங்களுக்கு தந்துள்ள கல்வி ஸ்தாபனங்களுக்காக அவற்றின் ஆசிரியர்களுக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். அவர்களும் நன்முறையில் இறை ஒழுக்கங்கள் மற்றும் கல்வியை கற்றுக்கொள்ள உதவி செய்யும். இவை அனைத்தையும் எங்கள் குரு இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே.
யாவரும் உட்காருவோம். நிருப வாக்கியத்துக்கு பதிலாக வாசிக்கும்படியான வேத பகுதி நீதிமொழிகள் 4வது அதிகாரம் 1ஆம் வசனம் முதல் 12ஆம் வசனங்கள் முடிய. நீதிமொழிகள் அதிகாரம் 4 வசனங்கள் 1 முதல். பிள்ளைகளே, நீங்கள் தகப்பன் போதகத்தை கேட்டு புத்தியை அடையும்படி கவனியுங்கள். நான் உங்களுக்கு நற்போதகத்தை தருகிறேன். என் உபதேசத்தை விடாதிருங்கள். நான் என் தகப்பனுக்கு பிரியமான குமாரனும் என் தாய்க்கு மிகவும் அருமையான ஒரே பிள்ளையுமானவன். அவர் எனக்கு போதித்து சொன்னது, உன் இருதயம் என் வார்த்தைகளை காத்து கொள்ள கடவது. என் கட்டளைகளை கைக்கொள், அப்பொழுது பிழைப்பாய். ஞானத்தை சம்பாதி, புத்தியையும் சம்பாதி. என் வாயின் வார்த்தைகளை மறவாமலும் விட்டு விலகாமலும் இரு. அதை விடாதே, அது உன்னை தற்காக்கும். அதின்மேல் பிரியமாயிரு, அது உன்னை காத்து கொள்ளும். ஞானமே முக்கியம், ஞானத்தை சம்பாதி. எண்ணத்தை சம்பாதித்தாலும் புத்தியை சம்பாதித்துக்கொள். நீ அதை மேன்மைப்படுத்து, அது உன்னை மேன்மைப்படுத்தும். நீ அதை தழுவிக்கொண்டால் அது உன்னை கனம் பண்ணும். அது உன் தலைக்கு அலங்காரமான முடியை கொடுக்கும். அது மகிமையான கிரீடத்தை உனக்கு சூட்டும். என் மகனே, கேள், என் வார்த்தைகளை ஏற்றுக்கொள். அப்பொழுது உன் ஆயுசின் வருஷங்கள் அதிகமாகும். ஞான மார்க்கத்தை நான் உனக்கு போதித்தேன், செவ்வையான பாதைகளில் உன்னை நடத்தினேன். நீ அவைகளில் நடக்கும்போது உன் நடைகளுக்கு இடுக்கண் உண்டாவதில்லை. நீ அவைகளில் ஓடினாலும் இடற மாட்டாய். நிருப வாக்கியத்துக்கு பதிலான வேத பகுதி வாசித்து முடிந்தது.
பரிசுத்த சுவிசேஷ வாக்கியம் பரிசுத்த லூக்காவின் நற்செய்தி 10ஆம் அதிகாரம் 38ஆம் வசனம் முதல் அடங்கியிருக்கிறது.